ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை டிசம்பர் 14 2024 பஞ்சாங்கத்தின்படி திதி 4:58 இரவு வரை சதுர்தசி, பின்னர் பௌர்ணமி. நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம் 3:54 காலை வரை, பிறகு மிருகசீரிஷம். யோகம் சித்தம் 8:26 காலை வரை, அதன் பின் சாத்தியம் 5:07 காலை வரை, அதன் பின் சுபம். கரணம் வனசை 4:59 இரவு வரை, பிறகு பத்திரை 3:43 காலை வரை, பிறகு பவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், மேல்நோக்கு நாள் வளர்பிறை. இன்றைக்கு நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45 வரை, மாலை 4:45லேருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45லேருந்து 11:45 வரை, மாலை 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரை. ராகு காலம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. குளிகை 6 மணிலேருந்து 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை. இன்றைக்கி சூரிய உதயம் 6:21, கரணம் 12 to 1:30 மணி வரைக்கும். இன்றைக்கி சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரத்துக்கு. இன்றைக்கி விசேஷமான தினங்கள்னா திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் மாட வீதி புறப்பாடு, திருவாஞ்சியம் ஸ்ரீ முருகப்பெருமான் திருவீதி உலா. அதே மாதிரி இன்றைக்கி கிரக நிலவரங்கள் என்ன அப்படின்னா, ரிஷபத்தில் குரு, KADAGAM த்தில் செவ்வாய், KANNI யில் கேது, VIRUCHIGAM த்தில் சூரியன் புதன், MAGARAM த்தில் சுக்கிரன், KUMBAM த்தில் சனி, MEENAM த்தில் ராகு. இன்னைக்கு பௌர்ணமி தினத்து வந்து பார்த்திங்கன்னா 4:30 மணிக்கு மேலே ஆரம்பிக்குது. அதனால் பௌர்ணமி பூஜைகள், இரவு நேர பூஜைகள் நடக்கும் கண்டிப்பாக. நாளைக்கு முழு பௌர்ணமி பிற்பகல் வரைக்கும் இருக்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை ஆரம்பித்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குது. இந்த பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமிக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா கோயில்கள்லேயும் சிவாலயங்கள்லேயும் கார்த்திகை பௌர்ணமி தினத்தை கொண்டாடுவார்கள். இந்த கார்த்திகை பௌர்ணமி அப்போ கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் தாராளமாக அன்னைக்கு கிரிவலம் செல்லலாம். நீங்கள் திருவண்ணாமலையில் தான் கிரிவலம் போகணும்னு கிடையாது. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில்லையும் கிரிவலம் செய்யலாம். எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கே சிவாலயத்துக்கு இந்த கோயிலை சுற்றி நீங்கள் வலம் வர்றது இன்னும் உத்தமமான நல்ல பலன்கள் ஏற்படும். எங்கள் ஊர்லெல்லாம் அந்த ஊருக்கு போய் நான் பண்ண முடியாது அப்படின்னா சிவாலயத்தை வெளிப்புறமாக நீங்கள் சுற்றி வர்றது ஒரு 9 சுத்தாவது சுற்றி வரணும். எவ்வளோ முடியுதோ 9, 27, 108 அந்த மாதிரி சுற்றி வரலாம். முடிந்தவர்கள் சுற்றுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படும். கிரிவலம்னு நினச்சி ஒரு ஒரு அடி எடுத்து வைக்கும்போது ஒரு கோயிலுக்கான செங்கலை நீங்கள் வைக்கக்கூடிய புண்ணியத்தை அது தருகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு அடியும் ஓம் நம சிவாய, ஓம் சக்தி அர்த்தநாரீஸ்வரரே நமக அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லும் போது நல்ல பலன்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தியே கொடுப்பார். சிவபெருமானின் திருவருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. சில நேரங்களில் இந்த சனிக்கிழமை பௌர்ணமி அப்போது அன்னதானம் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். குறிப்பாக இந்த கிரிவலம் போகிறவங்களுக்கு அன்னதானம் பண்ணுவது அப்படிங்கிறது மிக சிறப்பமான பலன், 1000 மடங்கு பலனை கொடுக்கும். அது மாதிரி நீங்கள் அன்னதானமும் இன்றைக்கி பண்ணலாம், சனிக்கிழமையும் இன்றைக்கி. அதனால் எல்லா வகையிலுமே உங்களுக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் வருகின்ற இந்த பௌர்ணமி பெருமாள் ஆலயங்களுக்கும் சிறப்பு. பஞ்சராத்திர தீபம் ஏற்றக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்றைக்கி பெருமாள் கோயிலையும் வழிபடலாம். இப்படி 2 கோயிலும் வழிபடலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம், பார்த்தசாரதி பெருமாளை வழிபடலாம். பெருமாளை வழிபடுறது இன்னும் உத்தேசமான நல்ல பலன் கண்டிப்பாக உண்டு. இப்போது அவரவர் ராசி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசி சிக்கல்கள் நிறைந்த நாளாக இருக்குது இன்னைக்கு. கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து செயல்படுங்க. அதனால் இன்றைக்கி அதுக்கான பிரம்மாண்ட வெற்றியை பெறுவதற்கு வழிபாடுகளை தேர்ந்தெடுங்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடும். இது சாமர்த்தியமாக நீங்கள் செயல்பட்டால் மட்டுமே கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா கொஞ்சம் சமாளிப்பீங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் சிரமம். இந்த சிரமத்தைக்கு அதன் பிறகு நன்மையும் ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். வெளிநாடு பயணம் செல்லக்கூடியவங்க தாராளமாக இப்போது அந்த முடிவை எடுக்கலாம். மேஷராசிக்காரங்க மாலை பொழுதுல பௌர்ணமி பூஜைகளை பெருமாள் ஆலயங்களோ இல்லாட்டி சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறது ரொம்ப உத்தமமான நல்ல பலன் ஏற்படும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷப ராசிக்காரங்க பக்தி சிரத்தை இன்னைக்கு அதிகமாகும். ஆன்மீக சுற்றுலா பண்ணுவீங்க. இல்லை பக்கத்தில் இருக்கிற கோயில்களுக்கு சென்று வருவீர்கள். குடும்பத்துடன் சென்று வருவீர்கள். மகிழ்ச்சியான தருணமாக இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் கோயிலுக்கு போகும்போது இன்னும் நிறைய நல்ல பலன்கள் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப உத்தமம். இன்றைக்கி தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு சில சிரமங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனாலும் உங்களுக்கு சாதகமாகவே அது இருக்கும் அப்படின்றது கண்டிப்பாக சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.
மிதுன ராசிக்காரங்க எதிர்ப்புகள் அதிகமாகக்கூடிய நாள். இன்னைக்கு எதிர்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் செய்கிற செயல் அப்படிங்கிறதெல்லாம் மற்றவங்களுக்கு பிடிக்காம போகலாம். நிறைய எதிரிகள் உருவாகக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதனால் யோசித்து செயல்படுங்க. எதாக இருந்தாலும் யோசித்து செயல்பட்டு அதன் பிறகு உங்களுடைய விஷயங்களை பண்ணுங்கள். இந்த எதிர்ப்புகளை தாண்டி நீங்கள் வெற்றி பெறுவதற்கு சில சூட்சமங்கள் இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகக்கூடிய ஒரு நாள். மிதுன ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய நாள், நல்ல நாள். உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாள். நண்பர்கள் வழியில் உதவிகள், ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சிறு சிறு இடர்பாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கலையும். கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தலைக்கு மேலே இருக்கும். அதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய ஒரு கால பிராப்தம் அப்படிங்கிறது வருது. கடகராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு சந்திரனை வழிபடுறது பௌர்ணமி தினத்தில் நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய ராசியாதிபதியான சந்திரனை வழிபடுறது நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்களை விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். வீடு, மனை, ஆடை, ஆபரணம் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். இப்போ இன்னைக்கு செய்கிற தொழிலில் உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும். கேட்ட இடத்துலலாம் உதவி கிடைக்கும். கடன் வசூலாகும். கடன் கொடுக்க நினைக்கிறவங்க லோன் அப்படின்றதெல்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா இப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும். சிம்மத்துக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ கண்டகசனிலேருந்து அஷ்டம சனிக்கு வரும்போது ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். கைக்கு மீறி விரலுக்கேற்ற வீக்கங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுபடியே நீங்கள் நடக்கணும் அப்படிங்கிறது தான் சிம்மராசிக்காரங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. சிம்மராசிக்காரங்களுக்கு இன்றைக்கு நல்ல நாளாக இருக்கிறதுக்கு மாலை வேளைகளில் பௌர்ணமி பூஜை சிவாலயங்களில் நடக்கிறதுல கலந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க இன்னைக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய நல்ல நாள். ஜெயங்களை கொடுக்கக்கூடியதை, எடுக்கிற முயற்சிகளாகவும் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாகவும், பெரியோர்கள் அவங்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், நண்பர்கள் வழியில் ஒரு சில நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அனைத்து துறைகளிலுமே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இன்னைக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். உங்கள் கனவுகள் நிறைவேறும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை பெறும். அதே மாதிரி உற்றார் உறவினர் நண்பர்களுடன் இணக்கமான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். கன்னிராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு மாலை பொழுதுகளில் பெருமாள் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு இன்னும் உச்சிதமான நல்ல பலன்கள் கண்டிப்பாக ஏற்படும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.
THULAM ராசிக்காரங்க நட்பு வட்டாரங்கள் விரிவடையக்கூடிய ஒரு நல்ல நாள். ஏற்றங்களும் மாற்றங்களும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். யோசிக்காமல் செய்கிற சில உதவிகள்னால் இன்றைக்கி ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும், கேட்ட பணம் கிடைக்கும், வசூலாகும். இவ்வளோ நாள் வசூலாகாமல் இருந்த விஷயங்கள் எல்லாம் வசூலாகும். அனைத்து துறையில் இருக்கக்கூடிய THULAM ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சித்திரை நட்சத்திரத்துக்கு மட்டும் சந்திராஷ்டமம்னால புதிய முயற்சிகள் எடுக்காமல் இருப்பது நல்லது, தவிர்க்கிறது நல்லது. விடாமுயற்சி தான் விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த விடாமுயற்சி அப்படிங்கிறத நீங்கள் அன்றாட பணிகளை செஞ்சு வர்றது, அதில் தடை தாமதங்கள் இருக்க விநாயகரை வழிபடுறது ரொம்ப நல்லது. மாலை பொழுதுகளில் சிவாலயங்களுக்கு பௌர்ணமி பூஜை நடைபெறும் போது சென்று வருவது நல்லது. அதே மாதிரி பெருமாள் வழிபாடும் இன்றைக்கி பண்ணலாம், நல்ல பலன்களை ஏற்படுத்தும். THULAM ராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்க தெளிவு பிறக்கக்கூடிய நாள். தெளிவாக இன்றைக்கி ஒரு முடிவு எடுப்பீங்க. ரொம்ப நாளாக மனசங்கடத்தை மனக்குழப்பத்தை கொடு செஞ்சிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு தெளிவு பெறக்கூடியதாகவும் இருக்கும். மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. அனைத்து வகையிலுமே ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு எடுக்கின்ற இந்த தெளிவான முடிவு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரகாசமான எதிர்காலத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். உத்தியோகத்தில் ஒரு சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். தொழிலில் ஜனவசியம் உண்டாகும். ஜன வசியம் மட்டுமல்லாமல் பொருள் செல்வம், அருள் செல்வம் அப்படிங்கிற கிடைக்கக்கூடிய வழிபாடுகள், ஆன்மீக வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். இன்றைக்கி மாலை பொழுதுகளில் பௌர்ணமி வழிபாடு பண்ணுறது சிவாலயங்களில் ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்கள் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு சந்தோஷப்படுவீங்க. நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைக்கி DHANUSU ராசிக்காரங்களுக்கு இருக்கும். ஏகப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீர்கள். DHANUSU ராசிக்காரங்களுக்கு முழு மூச்சாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சில மாற்றங்களும் அதிர்வலைகளும் இன்னைக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி தரக்கூடியதாக, குடும்பத்தில் நிம்மதி பிறக்கக்கூடியதாகவும், குழந்தைகள்னால் சந்தோஷப்படக்கூடிய, கணவன் மனைவியில் அந்யோன்யம் பிறக்கக்கூடியதாகவும் DHANUSU ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். DHANUSU ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வழிபாடாக சந்திர வழிபாடு பண்ணுறது நல்லது. பௌர்ணமி வழிபாடு பண்ணுறது ரொம்ப உத்தமமான நல்ல பலன்கள் ஏற்படுத்திவிடும். கடவுளுடைய அருளால் வாழ்த்துகின்றேன். நன்றி.
மகர ராசிக்காரங்க தாமதங்களால் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கும். இன்றைக்கி தாமதம்னால ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். எச்சரிக்கை உணர்வுடன் கவனமாக இருக்க வேண்டிய நாள். அமைதியாக கடந்து செல்லக்கூடிய நாள். என் முன்னாடி ஒரு பிரச்சனைன்னு இருக்குது, அது எப்படி நான் கேட்காம இருக்கிறது? இன்றைக்கி கொஞ்சம் சைலண்ட்டாக தான் இருந்தாகணும். சில இடத்துல பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. சில இடத்துல பேசினா தான் ஜெயிக்க முடியும். அது மாதிரி இனம் காண வேண்டும். அந்த அனலைசஸ் உங்களுக்கு இருக்கணும். மகர ராசிக்காரங்கள் பொதுவாகவே அந்த அனலைசஸ் கண்டிப்பாக இருக்கும். அந்த இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை கொஞ்சம் யோசித்து செயல்படும் போது நல்ல பலன்களை அது ஏற்படுத்தியே கொடுக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா செய்தொழிலில் நல்ல லாபம் ஈட்டக்கூடியதாகவும், உத்தியோகத்தில் சில மாற்றங்கள், உங்களுடைய வேலையாட்கள்னால் வருகின்ற அந்த ப்ராஃபிட்டபுளான டே அப்படின்னு சொல்லலாம், ப்ராஃபிட்ஸை கொடுக்கும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றம் மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க பொதுவாக கும்பராசியை சுகபோக வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள். பொதுவாகவே இந்த நாளில் கொஞ்சம் லக்ஸூரியஸாக கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய நாள். கும்பராசிக்காரங்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய நாள். ஏகப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து இப்போது வெளியே வருவீங்க. இந்த கும்பராசிக்காரங்க ஜென்மத்தில் சனி இருக்கிறதுனால உங்களுடைய ஆட்டிடியூடு, உங்களுடைய ஆக்ஷன் அதிலெல்லாம் கொஞ்சம் நிதானிச்சுக்கணும். புது முயற்சிகள் அப்படிங்கிறது எடுக்கக்கூடாது. நிறைய குழப்பங்கள் தரக்கூடிய ஒரு விஷயங்களாக இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கும்பராசிக்காரங்க நல்ல பலன்களை பெற இன்றைக்கி மாலை பொழுதுகளை சந்திர வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு பண்ணும்போது சிவாலயங்களில் நல்ல மதிநுட்பத்துடன் கூடிய ஒரு சில முடிவுகளை எடுப்பீர்கள். நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மீனராசிக்காரங்க வரவுகள் அதிகரிக்கக்கூடிய, எங்கெங்கே இருந்தால் பணம் வரும். பொருளாதாரம் நெருக்கடியெல்லாம் களையும். கடன் கேட்டவர்கள்லாம் கொடுப்பாங்க. கடன் வாங்கி நீங்கள் செயல்படக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னைக்கு சரியாகும். மிகப்பெரிய ஒரு உச்சாணிக்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு மீனராசி நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நாள். அனைத்து ஐஸ்வர்யங்களும் அனைத்து ராசிகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.